அம்மா, எனக்கு மிகவும் பசிக்கின்றது. நேற்று இரவு நான் காய்ந்த தானியங்கள் மட்டுமே சாப்பிட்டேன். அதனால் எனக்கு மிகவும் பசிக்கின்றது. நீங்கள் எனக்கு ஏதாவது பழம் ஏதாவது எடுத்துட்டு வரீங்களாம்மா? அம்மா, நீங்கள் எனக்கு மாம்பழம் இருந்தால் கூட எடுத்துட்டு வாங்க, நான் சாப்பிட்டுக் கொள்கிறேன். இது மாம்பழம் சீசன் அல்லவா? நான் எனக்கு மாம்பழம் இருந்தால் எடுத்துட்டு வாங்க. பக்கத்து காட்டில் மல்கோவா மாம்பழம் இருக்கிறது. எனக்காக சென்று மாம்பழம் எடுத்துட்டு வாங்கம்மா. சரி பியூட்டி, நான் உனக்காக மாம்பழம் எடுத்துட்டு வரேன். பக்கத்து காட்டில் மாம்பழம் இருக்கிறது. நீ கேட்ட மல்கோவா மாம்பழம் இருக்கிறது. நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ அது வரைக்கும் பாதுகாப்பாக நம்ம கூட்டிலேயே உட்காந்துட்டு இருக்கணும். சரியா பியூட்டி? மாம்பழ தோட்டம் கொஞ்சம் தொலைவில் இருப்பதால் நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் பியூட்டி. நீ அது வரைக்கும் பாதுகாப்பாக இங்கே இரு என்று சொல்லிவிட்டு மாம்பழ தோட்டத்திற்கு மாம்பழம் பறிக்கலாம் என்று சென்றது சோனா குருவி. மாம்பழ தோட்டம் சற்று தொலைவில் இருப்பதால் சோனா குருவி இருட்டுவதற்குள் வீட்டுக்கு வந்து விட வேண்டும் என்று பறந்து சென்றது. மாம்பழ தோட்டத்திற்கு சென்றது சோனா குருவி. அங்கு மாம்பழங்கள் கீழே விழுந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டது. எல்லா மாம்பழமும் வீணாக போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தது சோனா குருவி. தன் மகள் மல்கோவா மாம்பழம் கேட்டாள். அதை எடுக்கலாம் என்று சோனா குருவி அங்கும் இங்கும் பார்த்திருந்தது. தன் மகளுக்கு பிடித்த மல்கோவா மாம்பழத்தை பறித்து கொண்டு தான் இருட்டுவதற்குள் வீடு திரும்ப வேண்டும் என்று சென்றது சோனா குருவி. மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு சென்றது சோனா குருவி. அப்பொழுது வழியில் ஒரு ஆந்தை பாட்டி மயங்கி கிடப்பதை பார்த்து அருகில் சென்று பார்த்தது சோனா குருவி. பாட்டி, ஆந்தை பாட்டி, எழுந்திருங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி மயக்கமா படுத்துருக்கீங்க? உங்களுக்கு நான் மாம்பழம் தரேன், நீங்க சாப்பிடுங்க. அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மயக்கம்லாம் சரியாயிடும் ஆந்தை பாட்டி என்று சொல்லிவிட்டு சோனா குருவி மாம்பழத்தை ஆந்தை பாட்டியிடம் கொடுத்தது. பறவையே, நீ யார் என்று தெரியவில்லை. எனக்கு மாம்பழங்களை கொடுத்து என் உயிரை காப்பாற்றினாய். மிக்க நன்றி பறவையே. அதற்கு நன்றி கடனாக உனக்கு நான் மந்திர விதைகள் கொடுக்கிறேன். அந்த மந்திர விதைகள் எடுத்துட்டு போய் நீ நீ நல்ல மண் பூமியில் நட்டு வை பறவையே என்று ஆந்தை சோனாவிடம் மந்திர விதைகளை கொடுத்தது. உடனே சோனா குருவி அந்த மந்திர விதைகளை எடுத்துட்டு போய் ஒரு பள்ளம் தோண்டி அதில் போட்டது சோனா குருவி. உடனே பள்ளம் தோண்டி அந்த விதைகளை போட்டு தண்ணீரும் ஊற்றியது. ஆந்தை பாட்டி சொன்னது போல நல்ல மண்பாங்கு உள்ள இடத்தில் அந்த விதைகளை விதைத்தது சோனா குருவி. கொஞ்ச நேரத்திலேயே அந்த விதையிலிருந்து ஒரு மந்திர மரம் வந்தது. பறவையே, நான் தான் மந்திர மரம். உன்னை பார்த்தால் மிகவும் நல்ல குணங்கள் கொண்ட பறவையாக தெரிகிறது. என்னிடம் உனக்கு என்ன வேண்டுமோ நீ கேட்டு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். உனக்காக முதலில் ஒரு பரிசை தருகிறேன் பறவையே. அதை வைத்து நீ மற்ற பறவைகளுக்கு உதவி செய் பறவையே. உங்களுக்கு தெரியுமா காலு, அந்த சோனாக்கு ஏதோ மந்திர விதை கிடைத்திருக்காமே, அதை வைத்து பல மந்திரங்களை செய்கிறது அந்த சோனா குருவி. அதற்கு கேட்ட பொருள் எல்லாம் கிடைக்கிறதாமே அந்த மந்திர மரத்திலிருந்து. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா காலு?
ஆமாம் கோரி, நானும் அதை பற்றி கேள்விப்பட்டேன். இந்த மந்திர மதத்துலேருந்து நிறைய பொருள்லாம் கிடைக்குதாமே, அதை பற்றி தான் இந்த காட்டில் எல்லா பறவைகளும் பேசிக்கிறாங்க. அந்த மரத்துலேருந்து வர கிடைக்கிற பொருள் எல்லாம் எல்லா பறவைகளுக்கும் இலவசமாகவே தருது அந்த சோனா குருவி. இந்த மந்திர மரத்தை நாமளும் சென்று பார்த்து விட்டு வரலாம். நீயும் வா கோரி, நாம் போகலாம். காலுவும் கோரியும் அந்த மந்திர மரத்தை தேடி சென்றனர். அங்கு சென்று, மரமே, நீ தான் மந்திர மரமா? எங்களுக்கு தேவையான பொருள்லாம் கொடு, இல்லைன்னா உன்னை வெட்டி போட்டுருவோம் மரமே அப்படின்னு காலுகாகம் சொல்லியது.
உங்களை பார்த்தால் திருட்டு பறவைகள் போல தெரிகிறது என்று சொல்லிவிட்டு இந்த காகங்களை தாக்க தொடங்கியது இந்த மரம்.
மரமே, எங்களை தாக்காத மரமே, எங்களுக்கு மிகவும் வலிக்கிறது. வா கோரி, நாம் இங்கிருந்து சென்று விடுவோம். இந்த மரம் மிகவும் பொல்லாத மரமாக இருக்கிறது. ஒரு ஆந்தை பாட்டி இருக்கிறார்கள், அவர்கள் தான் மந்திர விதைகள் கொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அந்த ஆந்தை பாட்டியிடம் சென்று நாம் கேட்கலாம். வா கோரி, இந்த இடத்திலிருந்து உடனே சென்று விடலாம். உங்களிடம் மந்திர விதைகள் இருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால் தான் உங்களிடம் வாங்கலாம் என்று வந்தோம். பாட்டி, நீங்கள் இருந்தால் எங்களுக்கு கொடுங்கள்.
நான் கொடுக்கிறேன் காகங்களை. எனக்கு பல்லு வலிக்கிறது, எனக்கு பல்லு வலி மாத்திரை வாங்கி வந்து கொடுக்குறீங்களா? அப்போதான் மந்திர விதைகளை கொடுப்பேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு மந்திர விதைகள் கொடுங்கள். நாங்கள் வீட்டுக்கு சென்று போய் இந்த விதைகளை வைத்து விட்டு உங்களுக்கு பல்லு வலிக்கான மாத்திரையை வாங்கி வந்து கொடுக்கிறேன் என்று இந்த காகங்கள் போய் சொல்லிவிட்டு இந்த மந்திர விதைகளை எடுத்து அங்கிருந்து அந்த ஆந்தை பாட்டியை ஏமாற்றி விட்டு அந்த இடத்தை விட்டு இரு காகங்களும் சென்றன. எப்படியோ நம்மளுக்கு மந்திர விதைகள் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த காகங்கள் மந்திர விதைகளை வீட்டுக்கு எடுத்து சென்றன.
இந்த காகங்கள் இந்த விதையை எடுத்துட்டு போய் மண்ணில் ஊண்டி வைக்கலாம்னு நினைச்சாங்க. பின்பு மந்திர மரம் வந்துச்சுன்னா இந்த காட்டிலே மிகப்பெரிய பணக்காரராயிடலாம்னு நினைச்சாங்க இந்த காகங்கள். உடனே அந்த மூட்டையை பிரித்து பார்த்தப்போ அதுலேருந்து ஒரு பெரிய எலி வந்தவுடனே இந்த காகங்கள் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
என்ன காலுஜி, நம்மளுக்கு மந்திர விதைகள் கிடைக்கும்னு பார்த்தா இதில் ஒரு பெரிய எலி தான் இருக்குது. இந்த எலியை நம்ம என்ன பண்ணுறது காலு?
இந்த எலியை உடனே தூக்கி வெளியே எரிஞ்சிரு கோரி, இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க உணவுப் பொருள் எல்லாத்தையும் இந்த எலி சாப்பிட்டு விட்டு போய்விடும் என்று காகங்கள் ஏமாந்து போய்விட்டன.
சோனாக்குருவி தனக்கு கிடைத்த மந்திர பொருள்கள் வைத்து எல்லா குட்டி பறவைகளுக்கும் உணவு இலவசமாக வழங்கியது. எல்லா பறவைகளுக்கும் உதவி செய்து வந்தது சோனாக்குருவி. காட்டில் உள்ள எல்லா ஏழை பறவைகளுக்கும் வயதான பறவைகளுக்கும் உணவை இலவசமாக கொடுத்து வந்தது இந்த சோனாக்குருவி. எல்லா பறவைகளும் மகிழ்ச்சி அடைந்தன. உணவு இல்லாத பறவைகளுக்கு எல்லாம் உணவை கொண்டு போய் கொடுத்தது சோனா. எல்லா பறவைகளும் இந்த சோனா குருவியின் சேவையை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தன. ஐ, கிடைச்சிடுச்சு. நான் நீண்ட நாளாக இங்க ஒரு கொய்யா பழத்தை பார்த்துவிட்டு வருகிறேன். அது இப்போதுதான் நன்றாக பழுத்திருக்கிறது. நல்லா சாப்பிட பக்குவமான நிலைக்கு வந்திருக்கிறது என்று கிளி சொல்லிக் கொண்டிருந்தது. அந்த கிளியை பார்த்துவிட்டு அந்த கோரிக்காகம் அங்கு வந்தது. என்ன கிளி, என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய்? எனக்கு இந்த கொய்யா பழங்களை எனக்கு கூட, எனக்கு மிகவும் பசிக்கின்றது. நான் தரமாட்டேன். இந்த கொய்யா பழங்கள் நான் நீண்ட நாளாக இங்கு பார்த்து வைத்திருக்கிறேன். நான் சாப்பிடலாம் என்று இந்த கொய்யா பழத்தை பார்த்து வைத்து கொண்டிருக்கிறேன் கோரி. எனக்கு மிகவும் பசிக்கின்றது. இந்த கொய்யா பழங்களை கொடு கிளி. எனக்கு வேற எந்த பழங்களும் பழுத்ததாக தெரியவில்லை. இந்த பழம் தான் நன்றாக கனிந்திருக்கிறது. எனக்கு கொஞ்சம் தயவு செய்து கொடு கிளி என்று கோரிக்காகம் கிளியிடம் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் கிளி கொடுக்கவில்லை. உடனே அந்த கோரிக்காகம் அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு நைஸாக அங்கிருந்து பறந்து விட்டது. உடனே கிளி, திருடி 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 காக்கா என் பழத்தை எடுத்துட்டு போகுது, திருடி திருடி என்று கிளி கத்திக்கொண்டே இருந்தது.
உடனே இந்த கோரிக்காகம் தான் கொண்டு வந்த பழங்களை நதிக்கரைக்கு கொண்டு சென்றது. அங்கு காலுவும் கோரியும் அந்த பழத்தை நன்கு ருசித்து சாப்பிட்டு கொண்டு இருந்தனர். இங்கே பாருங்க காலுஜி, என்கிட்ட இருந்து திருட்டு இதுவெல்லாம் நீங்கள் கற்றுக்கோங்க. நான் பார்த்தியா எப்படி அந்த கிளி கிட்ட இருந்து நைஸாக இந்த பழத்தை திருடிட்டு வந்தேன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த காட்டில் பிழைக்க முடியும் என்று கோரிகாகம் காலுவிடம் சொல்லி கொண்டிருந்தது.
சபாஷ் குமாரி, உங்ககிட்ட இருந்து தான் எல்லா விஷயம் கற்றுக்கணும். நீ சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் கோரி.
சோனா, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் நன்கு கனிந்த பழுத்த பழங்களை, கொய்யா பழங்களை வைத்துக்கொண்டு மரத்தின் மீது அமர்ந்திருந்தேன். இந்த கோரிக்காகம் என்னிடம் பேச்சு கொடுப்பது போல மெதுவாக வந்து என் பழங்களை என்னிடம் இருந்து எடுத்து சென்று விட்டது. எனக்கு மிகவும் பசிக்கின்றது சோனா, நான் என்ன செய்வது? இந்த திருட்டு கோரி என்கிட்ட இருந்து எப்பவுமே என் பழங்களை திருடி செல்வதையே அது வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறது சோனா. கிளி, என்கிட்ட காய்ந்த தானியங்கள் இருக்கிறது, நீ அதை சாப்பிட்டுக்கிறியா? அந்த கோரி காகத்திடம் மிகவும் ஜாக்கிரதையாகவே இரு. அந்த கோரி காகம் வந்தாலே நீ உன் வீட்டுக்கு பறந்து சென்று விடு. அந்த கோரி காகத்திடம் எந்த பேச்சையும் வைத்துக் கொள்ளாதே கிளி. மறுநாள் கிளி ஒரு ஆப்பிள் பழத்துடன் கிணற்றின் மீது அமர்ந்திருந்தது. அங்கு வந்து கோரிக்காகம் உடனே இந்த ஆப்பிள் பழத்தை கிளிகிட்டேந்து எப்படியாவது பிடுங்கி சென்று விட வேண்டும் என்று கிளியுடன் சண்டை போட்டது. அந்த நேரம் எதிர்பாராத விதமாக இந்த கோரிக்காகம் சண்டை போட்ட வேகத்தில் கிணற்றில் விழுந்து விட்டது இந்த கோரிக்காகம். உடனே என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்திக்கொண்டே இருந்தது இந்த கோரிக்காகம். கிணற்றுக்குள் ஆழமான பகுதியில் விழுந்து விட்டது இந்த கோரிக்காகம்.
இந்த காலுகாகம் கோரிக்காகத்தை காடெல்லாம் தேடிக்கொண்டு வந்தது. இந்த கோரிக்காகம் பொழுதாகிவிட்டது, இன்னும் வீடு திரும்பவில்லை என்று அங்கும் இங்கும் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தது இந்த காலுகாகம். எல்லா பறவைகள் கிட்டையும் கோரியை பார்த்தீங்களா என்று கேட்டுக்கொண்டிருந்தது. கோரி எங்க போயிட்டு கோரி? இருட்டாக போகுது, இன்னும் காணவில்லையே. எனக்கு நைட்டு யார் உணவுலாம் சமைச்சு தர்றது? நீ எங்க போயிட்ட கோரி என்று காலுகாகம் எல்லா இடங்களையும் தேடிக்கொண்டே சென்றது. காட்டில் ஒரு இடம் விடாமல் எல்லா இடங்களிலும் தேடிக்கொண்டிருந்தது.
என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கிணற்றில் கிணற்றிலிருந்து ஒரு சத்தம் வந்தது. உடனே காலுக்காகம் அங்கு சென்றது.
என் மனைவி கோரியை நீ பார்த்தாயா? ஆமா, உன் மனைவி கிணற்றுக்குள் விழுந்து விட்டாள். அப்போ நீதான் அவளை காப்பாற்ற வேண்டும். உடனே அந்த காலுகாகம் கிணற்றுக்குள் ஒரு கயிறை விட்டது. உடனே கோரிக்காகம் மேலே வந்தது. வா கோரி, நீ இல்லாமல் நான் தவித்து போய்விட்டேன். உன்னை பார்த்தது மிகவும் சந்தோஷம் கோரி.
காலுஜி, நீங்க என்னை காப்பாத்தலைன்னா இந்த குளிர்ல இரவுல இந்த கிணத்துல இருந்தே நான் இறந்து போயிருப்பேன். காலுஜி, உங்களால தான் இன்னைக்கு நான் காப்பாற்றப்பட்டேன். காலு, இந்த தண்ணீர் மிகவும் குளிராகவும் இருக்கிறது, கிணற்றுக்குள் பயமாகவும் இருக்கிறது என்று இந்த கோரிகாகம் தான் செய்த தவறை எண்ணி மிகவும் வருந்தியது.